இந்த நாட்டை வளர்ப்பதற்கு கடுமையாக உழைத்த தோட்டத் தொழிலாளர்களுக்கு கட்டாயம் வீடுகள் வழங்கப்பட வேண்டும். அதற்கான கொள்கை அளவில் மட்டும் பேசப்பட்டு வரும் தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை சட்டமாக கொண்டுவர வேண்டும் என்றும், அதனை நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் சட்டமாக நிறைவேற்ற வேண்டும். நேற்று அதற்கான கோரிக்கை ஒன்றை தோட்ட சமூக ஆதரவு செயற்குழு முன்வைத்தது. நேற்று இங்கு ரந்தாவில் அச்செயற்குழுவுக்கான தேசிய ஒருங்கிணைப்பாளர் கணேசன் தனபாலன் தலைமையில் நடைபெற்ற அதற்கான பிரச்சாரக் கூட்டத்தை நெகிரி செம்பிலான் மாநில ஒருங்கிணைப்பாளர் தினகரன் வழிநடத்தினார். மேலும் சிறப்பு வருகையாளராக அச்செயற்குழுவின் ஆலோசகர் அருட்செல்வம் கலந்து கொண்டார். மேலும் தோட்ட தொழிலாளர்களுக்கு உத்தரவாதம் அளிக்க மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு ஒரு புதிய திட்டத்தை இச்செயற்குழு முன்வைக்கிறது என்றும், இத்திட்டம் இரண்டாயிரத்து இரண்டு முதல் ஒரு குறிப்பிடத்தக்க பணிக்குழுவால் உருவாக்கப்பட்டது என தினகரன் கூறினார். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த முழுநேர ஒப்பந்த ஓய்வு பெற்ற மலேசிய குடிவாசிகளான தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு குடும்பம் ஒரு வீடு எனும் நிரந்தர காலத்திற்கும் பாதுகாப்பான வீட்டு வசதி பகுதியாக இத்திட்டத்தை அரசாங்கம் திட்டமாக உருமாற்ற வேண்டும் எனும் கோரிக்கையை கணேசன் தனபாலன் தனது உரையில் வலியுறுத்தினார். இத்திட்டத்திற்கான சிறப்பு நிலம் ஒதுக்கீடு, நல்ல தரமான வீடுகள் உடன் இருபது அடி அகலம் கொண்ட நிலம், பொது வசதியுடன் பள்ளிகளுக்கு அருகில் அதற்கான வீடமைப்பு திட்டம் அமைந்திருப்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் எனும் கோரிக்கையையும் அங்கு முன்வைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய அருட்செல்வம், மாநிலந்தோறும் அதன் மந்திரி பெசார், அதற்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், மனிதவள அமைச்சர் மற்றும் பிரதமரிடம் ஆகிய தரப்புகளிடம் இந்த சட்டத்தை நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் நிறைவேற்றும் பரிந்துரையை அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். மேலும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் வரை தோட்ட தொழிலாளர்களின் கட்டாய வெளியேற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அக்கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது.
தோட்ட முதலாளி வந்துட்டு அந்த அந்த தொழிலாளியை தோட்டத்துல வெளியே போக சொல்லிடுவாங்க. காலங்காலமா அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க. சோ கையில வந்து இருபத்தி மூவாயிரம் இருபத்தி நாலாயிரம் வரையும் ஒரு கம்பன்சேஷன் கொடுத்துட்டு அதோட அவங்களை வெளியே போக சொல்றது. சோ அதை வச்சுட்டு ஒரு வீடு வாங்க முடியுங்களா? கண்டிப்பா முடியாது. சோ இது இது வந்து இது இது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஜேஎஸ்எம்எல் குரூப் சொல்றது வந்து என்னன்னாக்கா, தொண்ணூறுல இருந்து இந்த மக்களுக்கு அதிகமான போராட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ ஒரு ஒரு போராட்டமும் அது நீண்ட நாள் பிடிக்குது. ஒரு பதினெட்டு வருஷம், இருபது வருஷம், இருபத்தி எட்டு வருஷம் சொல்லிட்டு நீண்ட நாள் பிடிக்கிறது இல்லைங்களா? சோ இது வந்துட்டு என்னன்னாக்கா, நாடளவில் போ போகக்கூடிய காலகட்டத்துல வந்து இந்த போராட்டங்கள் வந்துட்டு என்னன்னாக்கா கடினமா ஆகிக்கிட்டு இருக்குதா? ஸோ because என்னக்கா மக்கள் மக்கள் வந்து எஸ்டேட்ல வாழ்ற மக்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த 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 சூழ்நிலை போய்கிட்டு இருந்துச்சுன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வட்டாரத்துல எல்லா எஸ்எல்லையும் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது குடும்பம் இருந்த இடத்துல இப்போ வந்து அஞ்சு குடும்பம் ஆறு குடும்பம் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு இவங்களுக்கும் அடுத்த அடுத்த வாரிசு அந்த எஸ்எல்ல வேலை செய்யலாக்க அவங்களுக்கும் அந்த இடத்துல வந்து எஸ்எல்ல அந்த வீடு இருக்காது. ஸோ இவங்களும் வெளியேற ஒரு சூழ்நிலை உருவாகும் பார்க்கறதுக்கு. ஸோ ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு பலம் இருந்துச்சு, நூறு பேர் நூற்றம்பது பேர் அங்கே வேலை செய்யறப்ப நம்ம வந்து போராடுறதுக்கு ஒரு பலம் இருந்துச்சு. இப்ப கிடையாது. இப்ப நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம
ஏன் இந்த ஒரு இந்த கோரிக்கை, இந்த இந்த சட்டம், இந்த இந்த வீட்டு உரிமை திட்டம் வந்து ஒரு நியாயமான திட்டம்ன்றது வந்துட்டு ஏன் ஒரு நியாயமான திட்டம்? அந்த கேள்விக்கு என்ன பதில் உங்களோட?
தொழிலாளிகளுக்கு வந்து நாலு சம்பளம் கொடுக்கறதுனால ஸ்ட்ரைக்லாம் நடந்துச்சு தொண்ணூறில். ஆனால் அந்த காலகட்டம் முடிஞ்சு இந்த காலகட்டத்தில் பிரச்சனை, பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா ஆளுங்களை தோட்டத்தை விட்டு விரட்டுறாங்க. ஒன்று அறுபது வயசு வந்தாக்க விரட்டிடுறாங்க, இல்லாட்டி எஸ்டேட் மேம்பாடுக்கு போனால் எஸ்டேட் மேம்பாடுக்கு போகும்போது ஒரு அளவில் எந்த இந்த தோட்டம் சண்டை கொடுக்குறாங்களோ ஒரு அளவுக்கு வந்து காப்பாற்ற முடியும். இப்போ தோழர் கணேசன் பிரேமர் தோட்டம் வந்துட்டு மேம்பாடுக்கு போகும்போது வீடு கிடச்சிச்சு. இங்கே கர்பி தோட்டம் அவங்க வந்து அந்த நிலத்தை இது பண்ணும்போது வீடு கட்டி கொடுக்குறாங்க மேம்பாடுக்கு போன தோட்டங்கள். ஸோ இப்போ வந்துட்டு தூண் ராசாக்கு வந்து எழுபத்தி மூணில் வந்து தோட்ட தொழிலாளிங்க வீட்டு வீட்டு சொந்த வீடு திட்டம்னு ஒன்று ஆரம்பித்தார். அது சட்டமாக இருக்கிறதா இருக்காதனால திட்டமாக இருக்கிறதுனால அது வந்து முதலாளிங்களுக்கு வந்துட்டு சட்டத்தில் வந்து அவங்க கட்டி கொடுக்காட்டி அவங்க ஒன்றும் செய்ய முடியாது முதலாளிகளை. அப்போ அவங்க வந்து அக்கறை எடுக்கலை, ஏன்னா அவங்க லாபம் தானே முக்கியப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாயம் டோபி வந்து நிறைய வீடுங்க கட்டுறாங்க. தோட்டம் தோட்ட தொழிலாளிகளால் இந்த தோட்ட முதலாளிகள் வந்துட்டு அவ்வளோ லாபம் எடுத்து பெரிய பெரிய வீடுங்க கட்டுறாங்க. ஆனால் தொழிலாளிக்கு வாங்க முடியுமா? தொழிலாளிக்கு.
நம்ம எங்கே போகிறது? வீடு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வீட்டோட வீடு இப்போ நம்ம வாங்க முடியாது. அப்புறம் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட காசும் இல்லை வாங்குறதுக்கு. அறுபது வயசு ஆனால் நம்ம வீட்டை விட்டு போகக்கூடாது. நம்ம போராடணும். இந்த வீட்டு நம்மளுக்கு வேணும்னு நம்ம நிற்கணும். நன்றி.
கூட இருக்கு. நீங்க வந்தவங்க வந்து நீங்க உங்க தோட்டத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் கூட வர வைக்கிறதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணணும். அதை அந்த ஆள் நம்ம எல்லாம் அங்கே போயிட்டு அங்க எல்லாம் ஒன்று கூடி அங்க உள்ள மந்திரிங்கிட்ட பார்லிமெண்ட் மெம்பர்கிட்ட நம்ம இந்த மெம்பர்கிட்ட கொடுத்து இந்த வந்து உண்டாமணம் செய்யறதுக்கு நம்ம அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நெருக்குதல் கொடுக்க போறோம். ஓகே, அது முடிஞ்சு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகே.